12வது நாள் போர்லெல்லாம் வந்து தேவர்கள்லாம் இறங்கி சொல்லுவாங்க, நீ அந்தணனாக பிறந்துட்டு வேதம் ஓதுறவனாக பிறந்துட்டு நீ எப்படி போர் செய்யலாம்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி தான் அவர் போர் செய்கிறார். தன்னுடைய செஞ்சோற்று கடனுக்காக போர் செய்கிறேன் அப்படிங்கிறது அவர் அந்த இதெல்லாம் தூக்கி போடுறார். ஆனால் இங்கே புத்திர பாசத்தில் மாட்டிக்கிறார். மகன் இறந்தவொன்னே அவர் அந்த டோட்டலாக சர்வநாமும் ஒடுங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒடுங்கிடுறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் திருஷ்டத்யும்னன் எதிரில் வர்றான், செயல்படாமல் உட்காந்துருக்காரு.
ஐயா, அவன் வரதையும் பார்க்குறாரு.
பார்க்குறாரு, பார்த்தாலும் என்னமோ பண்ணிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி.
அதை வெட்டிட்டு போங்கடா, என் பையனே போயிட்டான், அப்புறம் என்ன.
ஆமாம் ஆமாம் அப்படின்னா அவன் தான் ஒரே வீச்சாக வீச்சிடுறான். அவன் கடமை முடிஞ்சு. இதில் என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, துரோணர் வந்து எல்லாத்துக்கும் குரு. சீடர்களால் அழியக்கூடாது, அவரை கொல்லக்கூடாது அப்படிங்கிற. ஆனால் திருஷ்டத்யும்னன் சீடனாக இருந்தாலும் கூட அவன் அக்னியிலேருந்து வந்தவன். இவர் எப்படி டெஸ்ட் பேபியோ அதே மாதிரி அவன் ஒரு டெஸ்ட் பேபி தான் அவன்.
ஆனால் இவருக்காக, இவர் அழிக்கிறதுக்காக பிறந்தவன் தானே
அது அழிக்கிறது பிறந்து கதையில் சொல்லப்பட்டாலும் திருஷ்டத்யும்னனுக்கு இவர் அழிக்கிறது மட்டும்தான் வேலையே, அவனுடைய வேலையை அவன் சரி பண்ணிட்டான். இதுதான் அந்த துரோணர் மாண்டார்.
துரோணர் மாண்டார்.
அதாவது இந்த கதையின் மூலமாக சொல்லக்கூடிய விஷயம்னா, மீன லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் மாட்டிக்கக்கூடியவங்களாக, புத்திர பாசத்தினால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடியவங்களாகவும், புத்திரனுக்கு அதிகமான சலுகைகளை கொடுத்து செயல்படக்கூடியவங்களாகவும் பெரும்பாலும் இவங்க மாட்டிக்குவாங்க. இருக்க
எங்கள் டேடியா தானே
நீங்களே இருக்கீங்களே, உங்களுக்காக நிறைய சலுகைகளை அவர் எவ்வளோ மாறி இருக்காருன்னு எனக்கு தெரியும்.
இன்னி வரைக்கும் கொடுத்துனுக்குறாரு எனக்கு.
ஆமாம், இன்ன வரைக்கும் கொடுத்துருக்காரு. புத்திர பாசம் தான்
ஆனால் உண்மையாக கிரேட் தான் சார். எங்கள் அப்பாலாம்
கிரேட் தான். ஆமாம், உங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி அவர் யாருக்கும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார், நின்று பேச முடியாது.
வேறு யாரும் அவர்கிட்ட நின்று பேச முடியாதுங்க.
ஆமாம், அந்த மாதிரியாக ஒரு அற்புதமான லக்னம் மீன லக்னம். தெரிந்தே ஒரு காரியத்தில் இறங்குவதுங்கிறது அவங்களுடைய இயல்பாக மாறிடுது. என்ன நம்ம ஒரே அட்வைஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இந்த மகாபாரதத்தின் மூலமாக, இந்த கதாபாத்திரத்தை சொன்னதன் மூலமாக மீன லக்னத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் இதில் கொஞ்சம் நீங்கள் நிதானம் செய்யுங்க.
நிதானமாக முடிவெடுக்கிறதுல நிதானமாக இருக்கணும்.
முடிவெடுக்கிறதுல
புத்திர பாசனில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும்.
யாரோட நம்ம சேர்ந்துருக்கோம், யாரோட செயல்படுறோம், அவங்களுக்கு நிச்சயமாக நம்மளை பலிகடா எங்கேயாவது நம்மளை ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றுகிறதுக்கு பொருளை இழக்காமல், வாழ்க்கையை இழந்து விடாமல், உறவுகளை இழந்து விடாமல், மனைவியை இழந்து விடாமல், முக்கியமாக.
முக்கியமாக அதானே முக்கியம்.
ஆமாம், அவர் காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மகாபாரத கதையை இத்துடன் இணைந்து நம்ம பேசுகிறோம். இது நிறைய அட்வைஸுங்க நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் மேற்கொண்டு அட்வைஸுங்கிறது வேண்டாம். இந்த உதாரணங்கள் மட்டும் அவங்க வாழ்க்கையில் கடைபிடிச்சாங்கன்னாக்கா இழப்புகள் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அவங்க வாழ முடியும். மிகச்சிறந்த குரு, அதிலெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இவங்களை மாதிரியான ஒரு குரு கிடைக்கிறது சீடர்களுக்கு மிக மிக அற்புதமானது. இவங்க டீச்சராக இருந்தாங்கன்னா மிக மிக சிறப்பான ஒரு வருவாங்க, கண்டிப்பாக வரும்.
மாணவர்கள் வருவாங்க,
மதிக்கக்கூடிய மாணவர்களும் நிறையா இருப்பாங்க, பாராட்டுகளை பெறக்கூடிய மாணவர்களும் நிறையா இருப்பாங்க. மிக பெருமையான லக்கணம் மீன லக்கணம். இத்துடன் வந்து இந்த
இப்போ சிறப்பாக வந்து மீன லக்கணத்தை நிறைவு பண்ணிட்டோம்.
ஆமாம் 12 லக்கணம் முடிச்சாச்சு.
12 லக்கணத்தை முடிச்சிட்டோம். இப்போ என்ன சார், நீங்கள் ஏற்கனவே ஒன்று சொன்னீங்க, நான் இடையில கேட்கணும்னு நினச்சேன், ஃப்ளோவில் போயிட்டுருக்க, சரி முடியும் போது கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி,
இப்போ வந்து மீன் வந்து 12 விதமான மீன் இருக்குன்னு நீங்கள், மீனை மட்டும் இல்லை ஒவ்வொரு லக்கணமும் அப்படி வச்சிங்களேன்.
துரோணர்லேயே 12 விதமான துரோணர் அப்படி வச்சுங்க.
12 துரோணர், மேஷ துரோணர், ரிஷப துரோணர்.
ஆமாம், நகல.
மேஷன்னா உங்களுக்கு நகுலன் இருக்கார் இல்லையா, நகுலனும் துரோணரும் சேர்ந்தா எப்படி இருப்பார்?
ஆமாம், அது கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மீனத்துக்கு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, துரோணர்னா இப்போ மீனத்தை லக்னம் அப்படியே மீனத்துலேயே குரு இருந்துட்டாருன்னு வச்சுங்க, முழுக்க முழுக்க அவர் துரோணர் தான்.
ரிஷப் பண்ணும்போது கண்ணை 100% அதே கேரக்டர் தான்.
அந்த கேரக்டர் அப்படியே இருக்கும்.
இப்போ மேஷத்தில் இருக்காருன்னா
இப்போ மேசத்துக்கு அதே குரு வந்து மீன லக்னம் தான், மேசத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுங்க, அவர்கிட்ட கொஞ்சம் சுயநலம் இருக்கும். இந்த கேரக்டர் கொஞ்சம் மாறுபடும். அழுத்தமானவராக இருப்பார், பிடிவாதமானவராக இருப்பார்.
ஆனால் துரோணர் தான்.
துரோணர் தான், சுயநலமான துரோணர் அப்படி. அதே குரு வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் இருந்துச்சுன்னா மீன லக்கணம் தான். குரு எங்கே இருக்காருன்னா கர்ணனுடைய இடத்துக்கு போயிட்டார்.
விளையாட்டுத்தனமாகவே இருப்பார்.
சீரியஸாக இருக்க மாட்டார், நகைச்சுவையாக சொல்லிக் கொடுப்பார், அப்படி இருப்பார்.
அதான்
உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும், வெளிக்காட்ட மாட்டார். ரொம்ப எளிதாக அந்த குருத்தன்மையிலே இருக்க மாட்டார். அவர் நாடகத்தன்மையாக இருப்பார், கேஷுவலாக இருப்பார்.
ரொம்ப கேஷுவலாக இருப்பார்.
இதிலே மிதுனத்தில் குரு இருந்துச்சுன்னா அவர் வித்தியாசமான ஆள், ரொம்ப புத்திசாலியான குரு, அறிவுபூர்வமாகவே எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக உருவாக்கிக்கிட்டே இருக்கக்கூடியவராக இருப்பார். இந்த மாதிரியாக அது வேணால் நம்ம ஒரு ரவுண்டு வந்துடுவோம். செவ்வாய் மேசத்தில் செவ்வாய் லக்னம், ரிஷபத்தில் சுக்கிரன், இந்த எல்லாம் வந்து நம்ம ஒரு வேணால் வந்து அது ஒரு ரவுண்டு போயிட்டு அப்புறம் வேணால் நட்சத்திரத்துக்கு போகலாம்.
இதை முடிச்சுட்டு கூட நான் நட்சத்திரம் போயிடலாம் சார். நட்சத்திரம் போகும்போது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கு தான் நம்ம ஒரு 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா,
ஏன்னா இங்கே அந்த ஆமாம், அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லோரும் நிறைய பேர் ராசிக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சார் என்னுடைய ராசி இப்போ இந்த மீனம் போட்டேன்னா நான் மீன ராசி அப்படிங்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு லக்னங்கிறது அவங்களுக்கு சரியாக போய் சேரல. ஆனால் நம்ம அந்த நட்சத்திரத்துக்கு போடும்போது நான் லக்னத்தை தான் அடிப்படையாக எடுக்கிறேன். அப்படி எடுக்கும்போது அவங்களுடைய ராசியையும் நான் பின் பண்ணி சொல்லுவேன். ஆனால் வித்தியாசமானது, அவங்களுடைய உண்மையான ராசி எதுவோ அந்த ராசியை நான் சொல்லுவேன்.
அதில் அவங்க பொருத்தி பார்த்துக்கணும்.
அதில் அவங்க பொருத்தி பார்த்துக்கலாம். அவங்க ராசி எதுன்னா ஒரு குறிப்பிட்ட சொல்கிறேன்னா, இப்போ மேச ராசின்னு நம்ம தொடங்குறோம்னு வச்சுங்களேன், ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க எல்லாருமே மேச ராசி.
அதுக்கான நான் என்ன காரணங்கிறத நான் சொல்லுவேன். அங்கே நம்ம ஆரம்பிக்கிற நிலையில் நட்சத்திர பகுதி ஆரம்பிக்கணும், அதில் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இப்போ புரட்டாசி மாதத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே மீனராசி, மார்கழி மாதத்தில் பிறக்கிறவங்க எல்லாமே மிதுன ராசி. அப்படி வரும். அது எப்படிங்கிறத நம்ம பின்னாடி அந்த நட்சத்திர பகுதி வரும்போது, ஆமாம் ஜி, அது மிகப்பெரிய விஷயம்.
ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது சார் இது.
அது
நீங்கள் அசால்ட்டாக சொல்லிட்டீங்களே, ஒரு மாதம் ஃபுல்லாக பிறந்ததெல்லாம் இப்போ நம்ம எப்போ நீ எந்த மாதம் பிறந்த அப்படின்னா புரட்டாசி மாதம் தான், அப்போ நீ மீனம்.
அவ்வளோதான். நீங்கள் அவங்களுடைய மனம் எப்படி செயல்படுங்கிறது தான் சந்திரன். சந்திரன் எங்கே இருப்பார்னு அங்கே தான் இருப்பார். புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு மீனத்தில் தான் இருப்பார்.
இதுக்கு நாங்கள் படிக்க வேண்டிய வேலையே இல்லையாங்க.
இல்லை என்னென்னா, இது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இது நான் ஒரு 3000 4000 ஆண்டுகளாக இருக்கிற ஒரு விஷயத்தை, இந்த விஷயத்தை சரி பண்ணாமல் போனோம்னா அந்த ராசிங்கிறது முழுக்க முழுக்க டோட்டலாக தப்பாக படும். தப்பாக தான் இன்ன வரைக்கும் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுத்துட்டு தான் நம்ம அந்த இதை நம்ம ஆரம்பிப்போம். நம்ம அதில் பார்த்துக்கலாம்.
இல்லை, ரொம்ப பெரிய விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டீங்களா சார்?
இல்லை ஜி,
இல்லை, இப்போ எனக்கு இப்போ சாரோட நட்சத்திரம் என்னன்னு கேட்டால் நீ எந்த மாதம் நானே சொல்லிடுவேனே.
நிறையா எதிர்ப்பு வரும்னு வச்சுங்களேன். ஆமாம், சொல்லிட முடியும். பாருங்கள், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க எல்லாம் மேசராசின்னு சொன்னாங்களே.
ஆ,
ஐப்பசி 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே பிறந்தவங்க
இப்போ நான் வந்து கார்த்திகை மாதம் பிறந்தேன். நான் இன்னி வரைக்கும் மகர ராசின்னு என் லிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு தான் உங்கள் கணக்கு தான் ரிஷப ராசி.
ரிஷபராசி. கரெக்டாக தானே இருக்கீங்க? உங்கள் மனம் எப்படி இருக்குது? ரிஷபராசி இப்படி தானே இருக்குது, மகரம் படி இருக்காது. என்ன காரணங்கிறத நம்ம சொல்லலாம்.
இது ரொம்ப ஒரு ரொம்ப முரண்பாடாக இருக்குது சார் எல்லாருக்கிட்டையும் நம்ம.
இல்லை, இது நிறைய வந்து அவங்க கேள்வி கேட்க முடியும், அதற்கான பதிலை நான் சொல்ல முடியும். நான் எவ்வளோ என்னை நோக்கி எவ்வளோ கேள்வி கேட்க முடியுங்கிற நானே 2 பேருமே வச்சுருக்கேன். ஒரு 800 விதமான கேள்விகளை என்னை நோக்கி அவங்களால கேட்க முடியும். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க முடியும். ஏன்னா எல்லா விதமான ப்ரூஃபும் எடுத்து வச்சுருக்கேன். பழசில் ஏன் அந்த நட்சத்திரம் அப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்கே வந்து சயின்டிஃபிக்காக மாறும்போது ஏன் அந்த நட்சத்திரம் இது வருது. இப்போ ஒரு ஐப்பசி மாதம் 12ஆம் தேதிக்குள்ளே பிறக்கிறவங்க எல்லாமே அஸ்வினி நட்சத்திரம்.
ஆ,
12ஆம் தேதிக்கு மேலே பிறக்கிறவங்க 25ஆம் தேதி 26ஆம் தேதி வரைக்கும் பிறக்கிறவங்க எல்லாம் பரணி நட்சத்திரம்.
சரியாக போச்சு. நீங்கள் இது எதுவும் கேட்க வேண்டியதில்லை பழகுதே. நீ ஐபிசி மாதம் எத்தனாம் தேதி பிறந்ததுன்னா முடிஞ்சுது வேலை.
முடிஞ்சு போய் இதுதான் உங்கள் நட்சத்திரம். இங்கேருந்து தசாபுத்தி ஆரம்பிக்க. இது 13 வருஷமாக கிட்டத்தட்ட நான் ஜாதகம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் நட்சத்திரம் இதுதான் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் ஒருத்தர்.
ஆனால் எனக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம்.
ஆமாம், கிருத்திகை நட்சத்திரம்.
ஏன்னா நான் கார்த்திகை 1.
ஆமாம், இன்ன வரைக்கும் யாரும் எனக்கு இது வந்து எப்படி நீங்கள் எப்படி போடலான்னு யாரும் கேட்டதில்லை. நான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பலனும் இந்த தசாபுத்தி ரீதியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிறனால தான் இது ஓப்பன் பண்ணுறோம்.
இது ரொம்ப ஒரு புரட்சிகரமாக இருக்குது சார் இது.
ஆமாம், நிறையா இருக்குது. அதுக்காக தான் இந்த மகாபாரத கேரக்டர்களை லக்னத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்கும் போது நான் லக்னத்துக்கு தான் ஆரம்பிக்கிறேன். ஆனால் அங்கே ராசியும் சொல்லுவேன், உங்கள் ராசி இதுதான். அப்படி இல்லைன்னு அவங்க கமெண்ட் பண்ணட்டும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் மேச ராசி தான்.
நம்ம ப்ரொடியூசர் வந்து ஐப்பசி மாதம் பிறந்த, தை மாதம் பிறந்திருக்காரு.
தை மாதம் கடகராசி அவர் ப்ரொடியூசர்.
ஆனால் அவர் சிம்மராசினில் இருக்கு.
அது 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 ஏன் இல்லைங்கிறத நம்ம சொல்லுவோம் இல்லையா? ப்ரொடியூசர் மட்டுமா, கேமராமேன் எடுத்துங்க, நம்ம எடிட்டர் எடுத்துங்க, எல்லாமே இருக்குது. அது நம்ம சொல்லுவோம். சொல்லும்போது
இல்லை, இது ரொம்ப கொஞ்சம்
இல்லை, அது நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம 2013 அதை ஓப்பன் பண்ணியிருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பலன் எப்படி நடக்குதுன்னு தெரியணும் இல்லைங்களா? தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? ஒரு ஒரு ப்ரூஃப்.
இப்போ நம்ம 12 லக்னத்தையும் முடிச்சிட்டோம். நீங்கள் அதுக்குன்னு ஒரு புதுசாக ஒரு பேர் வச்சிட்டிங்க.
ஆமாம் ஆமாம்
12 பேர் 12 லக்னத்துக்கு 12 கேரக்டர் வச்சிட்டிங்க மகாபாரதத்துலேருந்து எடுத்து.
ஆமாம்
நம்ம கான்செப்டே மகாபாரதமும் ஜோதிடம் தான்.
ஆமாம்.
அதில் தான் இப்போ நம்ம அந்த கேரக்டர் புகுத்திருக்கோம்.
இன்னும் 36 கேரக்டர் கொண்டு வரோம்.
இதை சொல்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் 3 3 கேரக்டர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இன்னும் அதை விரிவாக போனால் இன்னும் டீப்பாக போயிட மாட்டேங்க. அப்படியே
டீப்பாக தான் இப்போ அந்த, அதாவது இப்போ உங்களுடைய இப்போ நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டோம், இப்படி இருக்கீங்களா இல்லையாங்கிறது உங்களுடைய லக்னத்தில் நீங்கள் இந்த எங்கே அந்த லக்னாதிபதி உட்காந்துருக்காரோ அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். என்ன டீப்பாக நம்ம போனோம்னா, நீங்கள் இன்னொரு 36 கேரக்டர் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம மேசத்துலேயே ஒரு 3 பேரை நம்ம சொல்கிறோம். கங்கை, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கங்கை, பரணி நட்சத்திரத்துக்கு குந்தி,
குந்தி,
கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அம்பை.
அம்பை.
இந்த 3 பேரும் இந்த மேச லக்கணத்தோட அந்த குணங்கள் நம்ம லக்கணத்துக்கு என்ன சொன்னோமோ அதோடு ஒத்து போகக்கூடிய குணங்களாக இந்த 3 பேர் இருப்பாங்க.
இப்போ ரிஷப லக்னம் போகும்போது அம்பை வரால, அது அது கார்த்திகை வருதுல்ல.
கார்த்திகை அந்த இதுக்கு வேற,
ரிஷபத்துக்கு வேறு,
மேசத்தோடு முடிஞ்சு போச்சு இந்த கார்த்திகையில் 1ஆம் பாதத்தோட இந்த அம்பையினுடைய கேரக்டர் முடிஞ்சிடும்.
2 3 பார்த்துக்கலாம் வேறு ஆள் வர கேரக்டரு.
வேறு கேரக்டர் வரும், இன்னொன்று வரும்.
இது ரொம்ப புதுமையாக இருக்குது சார் இது.
ஏன் அப்படிங்கிறத நம்ம அந்த ஒரு டிஃப்ரெண்ட் பண்ணி காமிக்கணும் இல்லைங்களா? அப்போ இந்த மேச லக்கணத்தோடு ஒத்து போகக்கூடிய அந்த குணங்கள் இவங்க இந்த 3 பேர்த்துலையும் ஒரு பிடிவாதம் உண்டு. கங்கைகிட்டையும் நீங்கள் ஒரு பிடிவாதம் உண்டு, குந்திக்கிட்டையும் ஒரு பிடிவாதம் உண்டு, அம்பைக்கிட்டையும் ஒரு பிடிவாதம் உண்டு.
ஆமாம்,
மேச லக்கணத்துக்கு ஏற்கனவே ஒரு பிடிவாதத்தன்மை உடையவங்க, அழுத்தமானவங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
பிடிவாதத்திலேயே எந்த கேரக்டர் பிடிவாதம் எந்த கேரக்டர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும்.
இப்போ அஸ்வினிங்கிறது உங்களுக்கு கேதுவோட நட்சத்திரம், பரணிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், கார்த்திகைங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். 3 டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ் அப்படி இருக்காங்க.
எனக்கு ஒன்றும்
இல்லை கதை நம்ம
இது பெரிய விவகாரமாக தான் போகும் போல சார் இது.
நான் ஏற்கனவே ரைட் பண்ணி வச்சுட்டேன். ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம போட்டிருக்கோம், கன்னி வரைக்கும் போட்டிருந்தேன் நான் கேரக்டருங்களை. அந்த வீடியோ பண்ணுறதுனால அதை ஸ்டாப் பண்ணியாச்சு.
இல்லை, இப்போ தான் முறைப்படாரம் போகிறோம் சார். நம்ம மகாபாரதம் ஜோதிடம் முடிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம், இது மகாபாரதம்.
இந்த ஒவ்வொரு லக்கணமும் அந்த 12 லக்கணத்தில் அந்த கேரக்டர்ஸ் முடிச்சிட்டோம்னா அடுத்தது ஒவ்வொரு இதுக்கும் 3 3 நட்சத்திரம் ப்ராப்பராக போயிடும்.
ஆமாம், தெரியும். நம்ம அடுத்ததில் நம்ம பேசிடுவோம். ஓகேங்களா? ஓகே.